அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தகவலை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்க்குறப்ப, ஒரு இளம் வயது பையன், சரிங்களா, தன்னுடைய சுய உழைப்பில் வீடு கட்டுறாரு. ஆனால் அந்த வீடு கட்டுவதில் ஒரு சில தடங்கல்கள் இருக்குது, சரிங்களா. கொஞ்சம் வேலை ஸ்லோவாக ஓடுது, வேலைக்காரங்க கரெக்டாக வர மாட்டேங்கிறாங்க, பணம் வந்து நிறையா செலவாகிட்டே இருக்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு, சரிங்களா. அப்போனா இப்போ அதற்கான காலங்கள் எப்படி போகுது, விரைவில் அந்த செயல் நடந்து முடிஞ்சிருமா அப்படிங்கிறது வந்து அவருடைய கேள்வி, சரிங்களா. அதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா. அப்போ நம்ம ஜாதகத்தில் வந்து ஏன் இந்த செயல் நடக்குது அப்போ நம்முடைய ஜாதகம் வந்து துல்லியமாக விளக்கும் எப்படிங்கிறத பார்ப்போமா. இவருடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மகரம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அட்சய லக்னம் அப்படிங்கிறது மேஷம் போகுது. அப்போனா ஜாதகர் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் சார்ந்த ஒரு எண்ணங்களில் இருப்பார்னு ஜென்ம லக்னத்தில் இருந்து நம்முடைய அட்சய லக்னம் இப்படி போகிறதுனால இந்த செயல் வந்து விளங்க முடியுது, சரிங்களா. லக்னாதிபதி ஒன்று எட்டு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய லக்னாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, சரிங்களா. அப்புறம் லக்னாதிபதி நல்லா இருக்கிறாரு. நட்சத்திராதிபதி அப்புறம் நம்முடைய கேது பகவான், சரிங்களா. அதாவது அசுபதி ரெண்டு போது கேது பகவான் இயங்குறாரு. அப்படி இயங்கும் பொழுது ஏற்கனவே திட்டமிட்ட செயல் இப்போ நான் வந்து நம்மளுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா. அந்த நட்சத்திராதிபதி கேது எங்கே இருக்காருன்னா இந்த அட்ச லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதாவது கேது வந்து பத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால ஜாதகர் வந்து ஒரு மன அழுத்தத்தில் இருக்கணும் அப்படிங்கிற பிராப்தம். அதே மாதிரி ஜாதகர் அழுத்தமாக தான் இருக்காரு. ஏதோ ஒரு விஷயத்தில் அழுத்தமாக இருக்கணும், இப்போ அழுத்தமாக இருக்கிறார், சரிங்களா. அப்படி இருக்கிறப்ப ஒரு வீடு கட்டுறாங்க. வீடு அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயா நான்காம் பாகத்தை பாருங்கம்பாங்க. நான்காம் பாகத்திற்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அவர் நாளே நல்லா இருக்காரு, கூடயே ராகு கூட இணைஞ்சிருக்காரு. அப்போனா அந்த வீட்டின் தன்மை எப்படி இருக்கும்னா பிரம்மாண்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது பிரம்மாண்டப்படுத்தப்பட்ட வீடு, மிளிர்ந்த வீடு அப்படிங்கிற மாதிரி, அழகுபடுத்தப்பட்ட வீடு, புது வகையான டெக்னாலஜிகள் பயன்படுத்தப்பட்ட வீடு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடு கட்டுறாங்க, சரிங்களா. லக்னத்தில் சனி பகவான் இருக்கிறனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வீடு சார்ந்த அழுத்தங்கள் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு பத்தாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் வந்து லக்னத்தில் இருக்கிறனால ஜாதகருக்கு அழுத்தங்கள் உண்டு. ஏற்கனவே இயங்குகின்ற நட்சத்திரம் கேது, அவரும் பத்தில் இருக்கிறாரு. பத்தாம் அதிபதி சனி பகவானும் லக்னத்தில் இருக்கிறனால ஜாதகரை தேடி அழுத்தங்கள் வரும், சரிங்களா. அப்படி இருக்கிறப்ப ஏன் வீடு சார்ந்த விரயங்கள் கூடுதலாக செலவாகுது அப்படிங்கிறப்ப இங்கே நம்ம அண்ணாச்சி குரு பகவான் வர்றாரு. அதாவது ஒன்பது பன்னிரெண்டு அப்படிங்கிற ஆதிபத்தியங்கள் கொண்ட குரு பகவான். குரு யாரு? விரையாதிபதி இந்த அட்ச லக்னத்திற்கு. இவர் வந்து பன்னிரெண்டு அப்படிங்கிற த விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு, தன்னுடைய வீட்டில் இருக்கிறாரு. அப்போனா இவருடைய பார்வைகள் குருவோட ஐந்தாம் பார்வை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, சரிங்களா? அப்படின்னா விரையாதிபதி நான்காம் வீட்டை பார்க்கறனாலையும் ஆறாம் வீட்டை பார்க்கறனாலையும் இந்த எட்டாம் வீட்டை பார்க்கறனாலையும் குருவோட ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, சரிங்களா? அப்புறம் நாலு ஆறு எட்டு. அப்போனா எதிர்பாராத திடீர் விரயங்கள், சரிங்களா? கடன் வாங்கணுங்கிற சூழ்நிலை, வீட்டிற்கான செலவுகள். ஏன் இந்த செயல் நடக்குது? இங்கே நம்ம அண்ணாச்சி இருக்கிறார், ராகுன்னு ஒரு ஆள் இருக்கார் பாருங்க. இவர் வந்து பிரம்மாண்டத்தை கொடுப்பார். சின்னதாக கெட்டி முடிக்க வேண்டிய விட பெருசாக பிரம்மாண்டப்படுத்தி கெட்டிடுறாரு, சரிங்களா? இவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு பழைய வீடை வாங்கி ஆல்ட்ரு பண்ணுங்கிற பிராப்தம். ஆனால் இந்த செயலுங்க என்ன நடந்துருது அப்படின்னா இவங்க வந்து புதுசாக கெட்டுறாங்க அப்படிங்கிறப்ப வந்து மாட்டிக்கிறாங்க, சரிங்களா? சந்திரன் அப்படின்னால நல்ல தோற்ற பொலிவு அப்படிங்கிற மாதிரி வந்து வந்துடுது, சரிங்களா? அப்புறம் இந்த ஜாதகம் என்ன சொல்லுது? வீடு அப்படின்னு நம்ம கெட்டும் பொழுது அதீதமான விரயங்களை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத குரு பகவான் உணர்த்துறாரு. வீடை தொட்டால் செலவு உண்டு, கடன் உண்டு, சரிங்களா? பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. ஜாதகருக்கு எங்கிற நட்சத்திரம் கேது பத்தில் இருக்கிறனால ஒரு அழுத்தங்கள் உண்டு, ஒன்று வேலை சார்ந்த அழுத்தங்கள் உண்டு, பொதுவாகவே டென்ஷனாகவே இருக்கும்னு இருக்கு. பத்தாம் அதிபதி சனி பகவானும் நம்ம லக்னத்தில் இருக்கிறனாலையும், சரிங்களா, நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கனால இன்றைய சூழ்நிலை வீடுன்னு தொட்டதுனால ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் அப்படின்னாயும், இப்போ அசுபதி இரண்டு அப்படிங்கிறது நல்ல காலம் அப்படின்னாலும் விரைவில் வந்து அந்த பில்டிங் கட்டி முடித்து நல்லா பால் காய்ச்சி நல்ல தன்மைக்கு போகும் அப்படிங்கிறத உணர முடியும். அப்போனா நம்ம இப்படி வந்து இலகுவாக சொல்கிறோம், ஏன் இந்த செயல் நடக்குது அப்படின்னம்னா இங்கே காரணகர்த்தா யார், அதீதமான விரயத்தை கொடுக்கிறவர் யார் அப்படின்னா நம்மளுடைய குரு பகவான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்படின்னா இப்படிப்பட்ட எளிய முறை ஜோடமாக இருப்பது நமது அட்சலக்கணப்பதி ஜோட முறை அப்படிங்கிறதும், இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர் திரு புரோடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தருணத்தில் நம்ம நன்றி தெரிவிக்கிறோம், சரிங்களா? நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.